Krishnagiri புதிய பஸ் ஸ்டாண்டில் ஆர்ஓ இயந்திரத்துடன் தண்ணீர் பந்தல் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். krishnagiri புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே குளிர்விப்பு வசதி ஆர்ஓ இயந்திரத்துடன் திமுகவினர் தண்ணீர் பந்தல் திறந்தனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டுகள் நிறைவடைந்து நான்காம் ஆண்டு நேற்று துவங்கியது. இதையொட்டி krishnagiri நகர திமுக சார்பில் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் குளிர்விப்பு வசதி ஆர்ஓ இயந்திரத்துடன் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடந்தது. நகர செயலாளர் நவாப் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பேசியதாவது: தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு முடிந்து நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளோம். இதையொட்டி krishnagiri புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே குளிர்விக்கப்பட்ட நீர், வெந்நீர் உள்ளிட்டவைகள் வரும் வகையில் ஆர்ஓ இயந்திரம் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகரித்து வரும் கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் குளிர்விக்கப்பட்ட நீர், சளி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டோருக்கு வெந்நீர் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை பொதுமக்கள் பஸ் ஸ்டாண்டிற்கு வரும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். மேலும் தர்பூசணி, வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் krishnagiri நகராட்சி தலைவர் பரிதா நவாப், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி, பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம், பேச்சாளர் கண்ணன் சுப்பிரமணி, நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.